கோவை தமிழக பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளுக்கு கேரள வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் லட்சக்கணக்கில் அபராதம் விதிப்பதுடன் பேருந்துகளை பறிமுதல் செய்வதாக குற்றம் சாட்டி பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் தமிழக கேரள எல்லையான கோவை வாளையார் பகுதியில் பயணிகளுடன் நிறுத்தப்பட்டதால் பெரும் பரபரப்பு நிலவியது. பல்வேறு மாநிலங்களில் இருந்து கேரளாவிற்கு இயக்கப்படக்கூடிய ஆம்னி பேருந்துகள் தமிழகத்தின் கோவை மாவட்டம் வழியாக கேரளாவிற்குள் சென்று வருகிறது. குறிப்பாக தமிழக கேரள எல்லையில் உள்ள வாளையார் பகுதி கேரள மாநிலத்திற்கான முக்கிய நுழைவாயிலாகவும் கருதப்படுகிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் கேரள மாநிலம் எர்ணாகுளம் பகுதியில் தமிழக பதிவெண் மற்றும் தமிழகத்திலிருந்து கேரளாவிற்கு இயக்கப்படும் முப்பது மைனஸ்க்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகளை பறிமுதல் செய்த கேரள மாநில வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் ஒவ்வொரு பேருந்திற்கும் தலா இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை மாநில சாலை வரிக்கான அபராதம் விதித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து நேற்று இரவு எட்டு மணி முதல் கேரளாவிற்கு ஆம்னி பேருந்துகளை இயக்க மாட்டோம் என ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தெரிவித்திருந்தனர். எட்டு மணிக்கு முன்பாக பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்னை, பெங்களூர், ஐதராபாத் என பல்வேறு நகரங்களில் இருந்து கேரளாவிற்கு புறப்பட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் கோவை அடுத்த வாளையார் பகுதியில் நிறுத்தப்பட்டன. ஏற்கனவே மத்திய அரசின் சுற்றுலா வாகனங்களுக்கான உரிமம் பெற்று நாடு முழுவதும் ஆம்னி பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாகவும், ஆனால் கேரள மாநிலத்தில் கடந்த சில தினங்களாக தமிழ்நாடு பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் மற்றும் தமிழக உரிமையாளர்களுக்கு சொந்தமான ஆம்னி வாகனங்கள் ஆகியவற்றை கண்டறிந்து கேரளா வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் லட்சக்கணக்கில் அபராத தொகை விதிப்பதாகவும் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் குற்றம் சாட்டினர். கேரளாவில் தங்கள் வாகனங்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை என்பதால் தற்போது கேரளா எல்லைக்குள் பேருந்துகளை இயக்கவில்லை என்றும் போராட்டம் அறிவிப்பதற்கு முன்பாகவே தாங்கள் பயணிகளை ஏற்றியதால் தற்பொழுது தமிழக எல்லை வரை பேருந்து இயக்குவதாக கூறிய அவர்கள், தேசிய அளவில் சுற்றுலா பேருந்துகளுக்கான உரிம கட்டணத்தை ஆன்லைன் மூலம் செலுத்தி வரும் நிலையில் மாநில.